பாருங்க, மலை, இந்த சைடு மலை, சுற்றி இங்கேயும் மலை.
நேற்று நைட்டு நம்ம வந்து இங்கே ஸ்டே பண்ணது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வர்றதுக்கே வந்து பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. நம்ம புக் பண்ணியிருந்த ரூமுமே பார்த்தீங்கன்னா மவுண்டைன் வியூ ஃபேஸ் பண்ணதை தான் நம்ம புக் பண்ணியிருந்தோம். ஆர்எம்பி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி, முந்நூற்றி பத்து ஆர்எம்பி தான். இதுவே நம்ம சி ஃபேஸ் வந்து புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஐநூறு ஆர்எம்பி இரநூறு ஆர்எம்பி அதிகமாக இருக்கும்.
இதுக்கு அடுத்து நம்ம வெளியே போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிற அந்த நான்ஷான் பீச், அந்த பீச்சை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு இங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, புத்தர் கோயில் மாதிரி. அந்த கோயில் போய் நம்ம பார்த்துட்டு அப்படியே நம்ம இடத்துக்கு நம்ம கிளம்ப வேண்டியது தான்.
செம சூப்பராக இருக்குங்க. ஒரு ஷாங்காய் சைடு, நிம்போ சைடு நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு பீச்சுக்கு போகணும். நிம்போ சைடு தான் வந்து பக்கம், நிம்போனா பக்கம். ஒரு சூப்பரான ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா இந்த நான்ஷா பிரைவேட் பீச் வந்து செம அருமையாக இருக்குது. செம சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, காலையில் ஒன்பது மணிக்கு பாருங்க எவ்வளோ பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுக்கு அடுத்தது போய் நம்ம துணியெல்லாம் கழட்டி வச்சுட்டு கடலில் இறங்க வேண்டியது தான்.
இங்கேயும் வந்து மழை ஸ்டார்ட் ஆகுது. சூப்.